ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் சாப்பாடு, தக்காளி ரசமும் அதுக்கப்புறம் வந்து புடலங்காய் பொரியலும் தான் பண்ண போகிறேன். புடலங்காய் பொரியல் எனக்கு நான் எப்படி செய்கிறேன்னு இப்போ இந்த விலாகில் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு உலக்க அரிசி எடுத்து நான் சாப்பாட்டுக்கு ஊற வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சாப்பாடு ஒரு பக்கம், புடலங்காய் வறுவலை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு ரசத்தை லாஸ்ட்டில் தான் செய்வேன்.
இந்த பாத்திரத்தில் வந்து நான் சுடு தண்ணி போட்டு அடுப்பில் வைக்க போகிறேன். அதுக்குள்ளே நம்ம காயையும் கட் பண்ணிட்டு வந்துட்டோம்னா அந்த சுடு தண்ணி ரெடி ஆகிறதுக்கும் காயை வந்து இதில் போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருணுங்க. அந்த சுடு தண்ணியிலே பொட்டாசியம் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். இது வந்து லீச்சிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லா காய்க்குமே இப்படி தான் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் போட்டு இது பண்ணிட்டோன்னா பொட்டாசியம் கொஞ்சம் கம்மியாயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுவல் பண்ணி கூட்டு வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
இந்த பாத்திரம் ஃபுல்லாக தண்ணியை நிறச்சி சுடு தண்ணிக்கு போட்டாச்சு. அதுக்குள்ளே காயை நல்லா மேலே இருக்கிறதெல்லாம் சீவி அந்த உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணுறேன். பெருசு பெருசாலாம் கட் பண்ண மாட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் பொட்டாசியம் வந்து சீக்கிரமாக போகும். கல்யாணம் ஆன புதுசுலலாம் அந்த மேலே இருக்கிற தோலை கூட எடுக்கணும்னு தெரியாதுங்க. அப்படியே கட் பண்ணி போட்டு அந்த பொடலங்காய் பொரியலே நல்லா இல்லாமல் போயிருக்கு. அந்த மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கேன். இப்போல்லாம் வந்து பிக்கப் பண்ணிட்டேன். மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா சீவிட்டு நல்லா கழுவிட்டு தான் நான் கட் பண்ணுவேன். சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கப்புறம் நல்லா அகண்ட பாத்திரத்தில் அந்த காயெல்லாம் போட்டு அந்த சுடு தண்ணியும் ஊற்றி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா அது வந்து பொட்டாசியம் வந்து கரைஞ்சி போயிடும். நம்ம அதுக்கப்புறம் வந்து பொரியல் பண்ணும்போது எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் செய்யும்போது ஒரு 2 மணி நேரமே ஆகிப்போச்சு மக்களே. கிட்டத்தட்ட அந்த காய் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலேயே அந்த தண்ணிக்குள்ளேயே தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தண்ணி கொதி வந்துருச்சா சாப்பாட்டுக்கு கையால் அள்ளி போட பயமாக இருந்துச்சு. அதனால் அந்த கரண்டியாலே அள்ளி போட்டேன். அப்புறம் ரசத்துக்கு ஒரு பக்கம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டேன். ஏன்னா வயிறு வந்து உப்புசமாகவே இருந்த மாதிரி இருக்குது. பூண்டு, மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் ஒரு 3 வரமிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுங்க. கொஞ்சம் மல்லியும் போடுங்க. அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 தக்காளி. தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது தான், இருந்தாலும் வந்து இன்னைக்கு கொஞ்சமாக ரசம் ஊற்றி சாப்பிடணும், ஏன்னா வயிறு உப்புசமாகவே இருக்குன்னுட்டு நான் தக்காளி ரசம் வைக்கலாம் புளி சேர்க்காமன்ட்டு தக்காளியை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அந்த தக்காளி பிசைஞ்ச மிக்சிங்லேயே வந்து நம்ம மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு தண்ணி, அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். எல்லாம் மிக்ஸ் பண்ணி தயாராக வச்சுட்டு ரசத்துக்கு தாளிப்பு கொடுத்துட வேண்டியதான் மக்களே. தாளிப்புனா என்னது? கடுகு, வெந்தயம், வரமிளகா, கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் வந்து இந்த நம்ம அரைச்சி வச்ச மிக்ஸ் இருக்குது பார்த்திங்களா, மல்லி, பூண்டு, அதுக்கப்புறம் வரமிளகா, சீரகம், மிளகு, இது எல்லாத்தையும் இது இந்த எண்ணெயில் கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகிற வரை வணக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்ச தக்காளி, மஞ்சத்தூள் எல்லாமே கரைச்சி வச்சு மிக்ஸ் இருக்குல்ல, அதை ஊற்றி லைட்டாக நுர வந்ததுக்கப்புறம் கொதிக்கெல்லாம் விடக்கூடாது. லைட்டாக கொதி மாதிரி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மல்லித்தழை போட்டு இறக்கிற வேண்டிதான். ரசம் ரெடி. எங்கள் அம்மா வீட்டில் தான் நேற்று என் பொண்ணு வந்து தங்கியிருந்தாளா, அதனால் அங்கேருந்தே அவளுக்கு டிஃபனுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டா. அவளுக்கு இந்த ரசம் இதெல்லாம் கொண்டு போகிறது பிடிக்காது. எங்கள் அம்மா வந்து காய் சாப்பாடு செஞ்சுருந்தாங்க. எனக்கு பார்க்க அது ரேசன் பச்சரிசி மாதிரி தான் இருந்துச்சு. அதில் காய் சாப்பாடு செஞ்சுருந்தாங்க. அதை இவ வந்து வாங்கிட்டு வந்திருந்தா. அவளுக்கு ஒரு முட்டை, அதுக்கப்புறம் காய் சாப்பாடு, தயிர் பச்சடி கொடுத்துட்ருந்தாங்க. அதையே அப்படியே அவளுக்கு டிஃபனுக்கு கொண்டு கொடுத்தாச்சு. எனக்கும் கொஞ்சோண்டு கொடுத்துட்ருந்தாங்க. நான் அதில் கொஞ்சமாக காய் சாப்பாடு மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். அப்புறம் என் பையனுக்கும் ஊட்டி விட்டாச்சு மக்களே. இன்றைக்கி நான் லேட்டாக தான் எந்திரிச்சேன்னா, அதனால் ஒரு 7 மணிக்கு மேலே தான் எந்திரிச்சேன். அதனால் காலையிலே கொஞ்சம் கிறுகிறுன்னு வந்துருச்சு. ஏதோ எங்கள் அம்மா கொடுத்த சாப்பாடுனால நான் பிழைச்சேன். கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அந்த கூட்டு வைக்க ஆரம்பித்தேன். அந்த புடலங்காய் கூட்டு. அந்த புடலங்காய் கூட்டு வச்சு மட்டும்தான் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. ரசம் கூட நான் எடுத்துக்கிட மாட்டேன். புடலங்காய் கூட்டையே சோத்தோடு வச்சு பிணைஞ்சி சாப்பிட்டுக்குவேன். எல்லோரும் நீங்கள் எப்படி ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுவீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இது ரொம்ப சிம்பிளான இதுங்க. நம்ம அந்த பொட்டாசியம் இது பண்ணுறதுக்கு தண்ணியில் ஊற வச்சு எடுத்துட்டோமா, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக கடுகு இதை போட்டுட்டு அந்த புடலங்காவையும் வந்து ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துட்டோன்னா இதுதாங்க புடலங்காய் கூட்டு. இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து நான் தனியாக வச்சுக்கிடுவேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து தேங்காய், பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் என்னது கருவேப்பிலை, வரமிளகா இந்த இது மிக்ஸ் பண்ணி போட்டு கொடுத்தா தான் பிடிக்கும். அதனால் வந்து அந்த அரைச்ச மிக்ஸை இதில் இந்த இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாசம் போகிற வரை இது பண்ணிவிட்டு அவ்வளோதான் மக்களே, புடலங்காய் கூட்டு ரெடி ரெண்டு பேர்த்துக்கும். இப்படி நான் வந்து தேங்காய் சேர்க்காம நான் எடுத்துக்கிடுவேன். தேங்காய் சேர்த்து மிக்சிங் உள்ளது வந்து எங்கள் வீட்டுக்கு. இது எங்கள் ஹஸ்பண்டுக்கு சோறு போட்டு கொடுத்துட்டேன். இப்போ தான் வந்தாங்க. சோறு போட்டு ரசம் வச்சு அந்த பொரியல் வச்சு கொடுத்தாச்சு மக்களே. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.